நடக்கிற காட்டு மிராண்டித்தனத்தை வீரன் நினைச்சிட்டு இருக்கிறது முட்டாள்தனம்.
இந்த காட்டு மிராண்டி பைய கூட்டத்துல கொப்பன் ஒருத்தனேங்கிற மறந்துடாத.
அப்படி பார்த்தா நானும் தான் ஏன் ஒருத்தன். ஆனா அதை நினைச்சு பெருமைப்பட முடியல. இருநூறு வருஷம் பின்தங்கி இருக்கிற இந்த கிராமத்துல நான் படிச்ச படிப்பை எல்லாம் வேஸ்ட் ஆக்க விரும்பல ஐயா.
இருநூறு வருஷம் பின்தங்கி தான் போயிட்டோம், ஒத்துக்கிறேன். ரெண்டாயிரம் வருஷமா வேர்க்கம்பை அருவாகி தூக்கிட்டு வெற்றிவேல் வீரவேல்னு சுத்திக்கிட்டு இருந்த பையக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் வேணும்னு கேட்டப்ப ஓடி போய் முதல் வரிசையில நின்ன பையன் முக்காவாசி பையன் நம்ம பையன். திடீர்னு அவனை வேல்கம்ப தூக்கி போட்டுட்டு விஞ்ஞானம் பேச வாடான்னா எப்படி வருவேன்? நீ படிச்சவனாச்சே, கூட்டிட்டு வா, அங்க கூட்டிட்டு வா. ஆனா அந்த பையன் மெதுவாதான் வருவான், மெதுவாதான் வருவான்.
மெதுவானா எம்புட்டு மெதுவாயா? அதுக்குள்ள நான் செத்துருவேன் போல் இருக்கு.
போ,
செத்து போ.
நான் தடுக்க முடியுமா? எல்லா பயப்புள்ளையும் ஒரு நாளைக்கு சாக வேண்டிட்டேன். வாழ்றது முக்கியம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா மத்தவங்களுக்கு பயனுள்ள வாழ்க்கைய வாழ்ந்துட்டு செத்து போறேன்னா அந்த சாவுக்கே பெருமை. விதை விதைச்சோன்னு பழம் சாப்பிடணும்னு நினைக்க முடியுமோ? இன்னைக்கு நான் விதைக்கிறேன், நாளைக்கு நீ பழம் சாப்பிடுவ, அப்புறம் உன் மகன் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் அவன் மகன் சாப்பிடுவேன். அதெல்லாம் வந்து பாக்குறதுக்கு நான் இருக்க மாட்டேன். ஆனா விதை நான் போட்டது, இதெல்லாம் பெருமையா? கடமை, ஒவ்வொருத்தருடைய கடமை.